தேவனின் இல்லத்தில் நான் நுழைந்தேன், தேற்றரவாளன் கருணையினால். தேவனின் இல்லத்தில் நான் நுழைந்தேன், தேற்றரவாளன் கருணையினால். தேடரும் பொருளாம் இறைவனைக் காண ஆவல் கொண்ட காரணத்தால் தேவனின் இல்லத்தில் நான் நுழைந்தேன்.
இடைக்காட்டூர் திருஇருதய ஆண்டவரின் இனிய உறவுகளை உங்கள் ஒவ்வொருவருக்கும் திருத்தல நிர்வாகத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் செபங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒருவருடைய வாழ்க்கையிலே வாழ்வா சாவா என்று வருகின்ற பொழுது யாருமே சாவை தேர்ந்தெடுப்பது கிடையாது. ஏனென்றால் சாவோடு எல்லாம் அழிந்து போய்விடுகிறது என்பதுதான் மக்களுடைய சிந்தனையாக இருக்கிறது. ஆகவே வாழ்வை தேர்ந்தெடுக்கின்றவர்கள் அதை எப்படியாவது வாழ்ந்துவிட வேண்டும் என்கின்ற ஒரு ஆதங்கத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது தங்களுக்காகவாக இருந்தாலும் சரி, தங்களுடைய குடும்பத்திற்காகவாக இருந்தாலும் சரி, அல்லது இந்த சமுதாயத்திற்காக இருந்தாலும் சரி, வாழ வேண்டும், எப்படியாவது வாழ்ந்துவிட வேண்டும் என்கின்ற ஒரு முன்னெடுப்பில் தான் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வாழ்வு என்பது வெறும் மகிழ்ச்சியையும் வெறும் மனநிறைவையும் கொடுப்பது மட்டுமல்லாமல் அது நம்மை என்றுமே நிலையான வாழ்வுக்கு அழைத்துச் செல்லக்கூடிய ஒரு வாழ்வாக இருக்க வேண்டும் என்றுதான் நாம் விரும்புகின்றோம். நம்முடைய வாழ்வு அழியக்கூடாது, நம்முடைய வாழ்வு முடிந்துவிடக்கூடாது என்றால் ஒரே ஒரு வழி, நாம் இறைவனோடு இணைந்திருப்பதுதான். அதுதான் நமக்கு வாழ்வை கொடுக்கக்கூடிய ஒரு மிக பெரிய ஆசீர்வாதமாக இருக்கிறது. ஆகவே என் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, சிந்தித்து பார்ப்போம். இன்று உலகமும் வாழ்க்கையை கொடுக்கிறது, கடவுளும் வாழ்க்கையை கொடுக்கிறார். ஆனால் கடவுளின் மீது நம்பிக்கை கொண்டு வாழ்கின்ற நமக்கு இந்த உலகம் கொடுக்கின்ற வாழ்வு வெறும் நிரந்தரமான நிலையான ஒரு வாழ்வாக இருப்பது கிடையாது. மாறாக அது நம்மை எல்லா விதத்திலும் ஏமாற்றுகின்ற ஒரு வாழ்க்கையாக தான் இருக்கிறது. எதெல்லாம் உண்மை என்று நம்பி நாம் வாழ ஆரம்பிக்கின்றோமோ ஒரு சில காலகட்டத்தில் அவைகள் மாய கவர்ச்சிகளாக மறைந்து விடுகிறது. நமக்கு நிறைவையும் நிம்மதியும் கொடுப்பது கிடையாது. ஆனால் யாரெல்லாம் இறைவனின் மீது நம்பிக்கை கொண்டு வாழ்கின்றார்களோ, இறை பண்புகளை தங்களுடைய வாழ்க்கையாக அணிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, அவர்களுக்கு நிறைவு இருக்கிறது, அவர்களுக்கு மகிழ்ச்சி இருக்கிறது, அவர்களுக்கு வாழ்வு கிடைக்கிறது. ஆகவே இந்த தவக்காலத்தில், ஆசீர்வாதத்திற்குரிய இந்த அருமையான காலத்தில் ஆண்டவர் நமக்கு கொடுப்பது, மகனே, என் மகளே, நீ வாழ்வை தேர்ந்து கொள். நீ வாழ்வை தேர்ந்து கொண்டாய் என்றால் நீ என்னோடு இணைந்திருக்க வேண்டும். நான் கொடுக்கின்ற அழைப்பிற்கு நீ செவி கொடுக்க வேண்டும். மனமாறிய நிலையிலே மனமகிழ்வோடு வாழ் என்று நமக்கு அழைப்பு விடுக்கிறார். ஆகவே பிரியமானவர்களே, வாழ்வை தேர்ந்து கொள்வோம். இந்த உலகம் கொடுக்கின்ற வாழ்வு வெறும் சாவுக்குரிய வாழ்வை ஒழிய நமக்கு நிலையான நிரந்தரமான வாழ்வை கொடுப்பது கிடையாது. ஆண்டவரால் மட்டுமே அப்படிப்பட்ட ஒரு வாழ்வை நமக்கு கொடுக்க முடியும் என்கின்ற அந்த நம்பிக்கையிலே தொடர்ந்து பயணிப்போம். இயேசுவுக்கே புகழ்.
பாறையில் எழும்பிற்று என் வீடு, மண் வீட்டினை போல் மறைவதில்லை, விண் வீடே நீ என் வீடு. தேவனின் இல்லத்தில் நான் நுழைந்தேன், தேற்றரவாளன் கருணையினால். தேடரும் பொருளாம் இறைவனை காண ஆவல் கொண்ட.